Sivakasi மற்றும் வெம்பக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் இயங்கும் சிறு பட்டாசு ஆலைகளை குறிவைத்து 150 பட்டாசு ஆலைகள் மூடப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கணேஷிடம் கேட்கலாம். கணேஷ், தற்போது எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த விவரங்கள்.
ஆலைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் மூன்று விதமான உரிமங்கள் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக நாக்பூர் எனப்படக்கூடிய மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறையினுடைய உரிமம், அதே போல சென்னை உரிமம், அதே போல மூன்றாவதாக மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலமாக வழங்கப்படக்கூடிய சிறு பட்டாசு ஆலைகளுக்கான உரிமம். இப்படி சிறு பட்டாசு ஆலைகளுக்காக வழங்கப்படக்கூடிய அந்த சிறு பட்டாசு ஆலைகளில் தான் இந்த வெடி விபத்துகளை தவிர்ப்பதற்காக நடத்தப்படக்கூடிய இந்த ஆய்வுக்குழு என்பது தொடர்ந்து இந்த சிறு பட்டாசு ஆலைகளில் மட்டுமே நடத்தப்படுவதாகவும், இந்த ஆய்வின் மூலமாக தொழில்கள் முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது.
இந்த ஆய்வின் மூலமாக தொழில்கள் முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆய்வு என்பது ஒருதலை பட்சமாக நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் இன்று தமிழன் பட்டாசு மற்றும் கேப்படி உற்பத்தியாளர் சங்கத்தினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சிறு பட்டாசு ஆலைகளை மையமாக கொண்டே இந்த ஒருதலை பட்சமாக நடத்தப்பட ஆய்வின் மூலமாக
ஆலைகள் மூடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் இவர்களிடம் சமூக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏனென்றால் ஒருபுறம் அந்த ஆய்வு என்பது நடத்தப்பட வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருந்தாலும் கூட ஒருதலை பட்சமாக நடத்தப்படக்கூடியதை இவர்கள் ஏற்கவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் இதற்கான ஒரு சுமூக தீர்வை ஏற்படுத்தும் விதமாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தள்ளி வைக்கும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏனென்றால் இதன் மூலமாக இந்த தொழிலை நம்பியிருக்கக்கூடிய சுமார் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம்,
இந்த தொழிலை நம்பியிருக்கக்கூடிய சுமார் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் என்பது முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே அதற்கான ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜெனிபர்,
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கணேஷ்.